ஸோ குரு யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் சங்கடம் இல்லாமல் கேட்கணும், அவர் எனக்கு சங்கடம் இல்லாமல் சொல்லணும். நான் எப்படி கேட்கணும்? அவர்கிட்ட சங்கடம் இல்லாமல் கேட்கணும். அவரு எனக்கு, நீங்கள் அந்த புக்கெல்லாம் படிச்சீங்கன்னா சிவாகமத்தில் ஒரு வரி வரும், தாய் தன் மணாளனோடு கூடியதை தன் மகளுக்கு கூறுவது எங்கனே அப்படின்னு போட்டிருப்பார். ஒரு பாட்டில் அந்த வரி வரும். ஒரு அம்மா தன் கணவனோடு கூடியதை மகளுக்கு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது இல்லையா? அந்த மாதிரி இறை அனுபவம்னு அவர் சொல்கிறார். அங்கே தான் அவர் குரு இல்லை. ஆனால் குரு அப்படி இல்லை. குரு என்ன பண்ண மாட்டார், எந்த எதுக்குமே. அவர்கிட்ட எதுவுமே இல்லை, குருக்கிட்ட எதுவுமே இல்லையா? அவருக்கு அது மேலே அக்கறையும் இல்லை. அவர் உறவு பாராட்டல, உன்னை ஆம்பளை பொம்பளைன்னு பார்க்கல, நீ எனக்கு கீழே மேலேன்னு பார்க்கல. உன் கேள்வி மட்டும்தான் அவருக்கு வேணும், உனக்கு பதில் மட்டும்தான் அவர் தரணும். உன் பதில் எதனா தப்பாக இருந்தானா நீ உன்னுடைய பதில் தப்பு, உன் பார்வை தப்பு, நீ பார்த்துக்கிறது தப்பு, நீ புரிஞ்சுக்கிறது தப்பு, நீ புரிஞ்சு வச்சுக்கிறது தப்பு. என்ன தப்பு சொல்கிறது ஒரு குருவோட வேலை? ஆமாம், தப்பு சொல்கிறதும் குருவோட வேலை தான். திருத்துறது தான். அங்கே போனால் என்ன பண்ணுவாங்க? அங்கே அட்ரஸ் தெரிஞ்சவர் எப்படி இருக்கணும்? எப்படி வேணா இருக்கலாம். மாடு மேய்க்கிறவா இருக்கக்கூடாதா? டிராஃபிக் போலீஸாக இருக்கக்கூடாதா? வழிபோக்கராக இருக்கக்கூடாதா? அந்த ஊரில் வாழ்கிற மட்டமான ஜாதியில் பிறந்துருக்கக்கூடாதா? உனக்கு என்ன தேவை? அட்ரஸ் தேவை. ஆள் இப்படி இருக்கணும், அவன் தான் பதில் சொல்லணுன்ற. ரெண்டாவது அவன் சொல்கிறான் அட்ரஸ் எனக்கு தெரியும்ன்ட்டு என்ன பண்ண நீ? ஒருத்தன் அட்ரஸ் தெரியும்னா என்ன பண்ணின உடனே குரு என்ன பண்ணுவார்? காத்து நிற்பார். எதுக்காக? எல்லாரும் கேள்வி கேட்டு போக மாட்டாங்களா? குருவோட நோக்கம் தான் பெற்ற இன்பம் அதால் சொல்லி வச்சிருப்பார். யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் வான் பற்றி நின்ற மறைபொருள் கூறிடின் ஊன் பற்றி நின்ற உணர்வுரு மந்திரம். எத்தனை பேர் எத்தனையோ வாட்டி எப்படி எப்படியோ ராகம் அமைச்சு படிக்கிறாங்க. அது என்ன ஊன் பற்றின்னு மட்டும் தெரியவே இல்லை, கேட்கவே இல்லை. எனக்கு ஆச்சரியமாக இருக்கும், எப்படி இந்த கேள்வி அவங்க இல்லாமல் போகிறாங்க, இந்த கேள்வி எப்படி கேட்காம போயிடுறாங்க. அந்த கேள்வி கேட்டால் ஒரு நாள் வாங்கிடலாம் சந்தோஷமாக. குடிப்பியானா ஆமாம் குடிப்பேன், பாப்பியானா ஆமாம் பார்ப்பேன், பொண்டாட்டி பிள்ளைலாம் இருக்கிறாங்க ஆமாம் இருக்கிறாங்க, வீடெல்லாம் கட்டின்னு வசதியாக இருக்கிறேன் ஆமாம் வசதியாக இருக்கிறேன், கேரவனில் போறியா ஆமாம் கேரவன் போகிறேன், வெளிநாட்டுக்கெல்லாம் போவேன் ஆமாம் வெளிநாட்டுக்கெல்லாம் போவேன், அங்கே போனால் எப்படி ரிப்பெல்லாம் வாங்கி சாப்பிடுவேன், அங்கே போனால் குடிப்பேன் ஆமாம் குடிப்பேன். எப்பட்றா நீ ஆன்மீகவாதி? நானா பண்ண முடியும், நான் தான் ஆன்மீகவாதி. லோகத்தில் யாருமே ஆன்மீகவாதி இல்லைன்றி. ஆமாம் இல்லை, வாழ தெரியல, சிரிக்க மாட்டேன்ற, கொண்டாட்டமாக இருக்க மாட்டேன்ற, இல்லை என்னோட வேற ஒரு பக்கத்தை பார்க்குற, நீ வந்து என் மூஞ்ச பாடுறேன்னா வேற எதனா பார்த்தா நான் என்ன பண்ண முடியும்? 1992 3ஆம் மாதம் ரயில்வே வேலை உள்ளே போனேன். 2002 கடவுள் தெரிஞ்சுக்கினேன். 2006 ஒரு குடில் கட்டினேன். 2017 VRS கொடுத்துட்டு வெளியே வந்தேன். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? இந்த சம்பவங்கள்லாம் கோத்து பாருங்க. உருவாகணும்னு நினச்சா என்ன பண்ணிருக்கலாம்? நான் அதனால் பேஷன்சி வெயிட் பண்ணுறது. யாரும் உண்மை சொல்ல வெறுப்பாயிடுச்சு, அதனால தான் வந்துக்கிறேன். பொய் சொல்கிறேன், சைவம் அசைவம் சொல்லி உங்களை ஏமாத்திங்கிறானுங்க, உங்களை வாழவே விட மாட்டேன்றாங்க, நீங்கள் நிம்மதியாகவே இல்லை, கடவுளின் பேரில் அசிங்கப்படுறீங்க. ஏன் இந்த அசிங்கம்? அந்த கேள்விக்கான பதில் தான் நான். ஒரு குரு கிட்ட போனால் குரு யார் அறிமுகப்படுத்தி வைக்கணும்? உன்னை. நீ எனக்கு அறிமுகப்படுத்துறதெல்லாம் அல்பம், ரொம்ப உன் பேர் ஊரு ஜாதி சொல்லி நிற்பேன். நான் உன்னை அறிமுகப்படுத்தினா நான் வேற ஆளு, அப்புறமா நீ வேற மாதிரி ஆயிடுவ. ஐயோ இவ்வளோ வச்சுக்கிறேன் நானு அப்படின்னு. இல்லை, என்னை தனியாக சந்திச்சா எப்படி இருக்கும்னு நினைக்கிற? சந்திச்சு உங்களை கேட்டு பாருங்க, இன்னும் அப்படி பெருசாக சொல்லிட்டு வரான்ட்டு. அப்புறமா நீங்கள் அவர் முன்னாடி ஒன்றும் இல்லைங்க தூசுன்னுவேன். புரியுதா? அவ்வளோ விஷயத்தை வச்சுங்கிறோம். வந்தவனுக்கு தான் என்ன தெரியும்.